சீக்கிரத்துல ஒரு சில மாவட்டங்கள் வெள்ளத்துல சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்க போதுங்க. கடந்த நாட்கள் முழுவதுமா ஆந்திராவுல வெள்ளப்பெருக்கு, தெலுங்கானா வெள்ளப்பெருக்கு, அதுக்கப்புறம் ஒரிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் இப்படிப்பட்ட மாநிலங்கள் மட்டுமே நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே இருந்தோம். நிறைய பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. கனமழை, மிக கனமழை, அதி கனமழை, மகாராஷ்டிராவில் வெள்ளப்பெருக்கு, அது மட்டும் இல்லாம குஜராத்ல கடுமையான வெள்ளப்பெருக்குன்னு சொல்லி இத்தனை மாநிலங்கள் இத்தனை நாட்கள் நம்ம கேள்விப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ தமிழ்நாடும் கொஞ்சம் கொஞ்சமா மழை வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு கட்டத்துல கண்டிப்பாகவே ஒரு வெள்ளப்பெருக்காகவே நமக்கு முடிய போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. எப்போ, எந்த நாள்ல, எந்தெந்த மாவட்டங்கள் கடுமையான மழை பொழிவுகள் பாதிக்கும், இன்றைக்கு மழை வாய்ப்புகள் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிற தகவலை மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. பொதுவாக நமக்கு தமிழ்நாட்டுல பெரும்பாலான மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பதாக நம்ம வந்து மிக தெளிவான வானிலை அறிக்கை நம்ம கொடுத்திருந்தோம். எங்க எந்தெந்த மாவட்டங்கள்லாம் கடுமையான மழை பொழிவுல சிக்க போகுது அப்படின்னு சொல்லி. நேற்று இரவுல இருந்து பல மாவட்டங்கள்ல விடிய விடிய கனமழைங்க. கிட்டத்தட்ட பதினோரு சென்டிமீட்டர் மழை பொழிவு, சும்மா இல்ல, பதினோரு சென்டிமீட்டர் மழை திருவள்ளூர்ல, அதுக்கப்புறம் சென்னை பகுதிகளில் எட்டு சென்டிமீட்டர் மழை, மதுரவாயில், ஆவடி போன்ற பகுதிகள்லாம் கடுமையாக கனமழையில சிக்கியது. அந்த அளவிற்கு மழையின் தீவிரம் ரொம்ப அதிகமாக பதிவானதை பார்த்தோம். சரி, நேற்று ஒரு நாளோட இது முடிஞ்சிருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவ்வளோதானா ப்ரோ, ஒரே ஒரு நாள் மட்டும்தான் நமக்கு மழை வருமா, அதுக்கப்புறம் கிடையாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒரு நாள் மழை பெய்துட்டு போக முடியாதுங்க. இன்னும் அடுத்து வரக்கூடிய இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கும் கனமழை ரொம்பவே தீவிரமா இருக்க போகுது. இன்று மற்றும் நாளை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரியில மழை பகுதியாக விட்டு விட்டு பரவலாக இருக்கும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஈரோடு, திருப்பூர், சேலம், கரூர், நாமக்கல்ல சரியா மழை இல்லை அப்படின்னு தெரியப்படுத்திருந்தீங்க. இனிமே உங்களுக்கு பரவலாக விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானது முதல் கனமழைங்கிறது சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடிலுமே கூட மழை பெய்ய துவங்கிரும். நேற்றைக்கும் சில பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை கிடைச்சிருக்கு உள் மாவட்டத்துல. இப்ப வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில நல்ல ஒரு கனமழை தீவிரமாகவே ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கும் நாளைக்கும் கன முதல் மிக கனமழை தீவிரமடையும். அதுல குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள்ல இரவு, நள்ளிரவு, அதிகாலை நம்ம திருப்பி நம்ம இந்த நேரங்கள் நம்ம சொல்றோம்.
காலை நேரங்கள்ல மழை வருமா? வாய்ப்பு கிடையாது. மதிய நேரங்கள் மற்றும் மாலை நேரங்களிலும் மழை வாய்ப்புகள் கண்டிப்பா கிடையாது. அப்போ எப்போதாங்க இந்த மழையெல்லாம் நம்ம வந்து வரும் அப்படின்னா, நள்ளிரவு, அதிகாலை நேரங்கள். இதே தான் நம்ம முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம். அதே போலவே நேத்து பாருங்க, விடிய விடிய கனமழை வந்து பதிவாயிருக்கு கடலோர மாவட்டத்துல. அதுக்காக தான் நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரக்கூடிய நாட்கள்ல நம்ம மழையிலிருந்து தப்பிக்க முடியும். தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறமா கடலோர மாவட்டங்களான கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களிலும் கனமழை வந்து தீவிரமா இருக்கும். ஏன்னா எங்க ஊர்ல வந்து மிதமான மழை மட்டும்தான் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கடலூர், விழுப்புரத்துல இருந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து மிதமான மழை, லேசான மழை இப்படிதான் ப்ரோ வந்துட்டு போகுது. பெருசா ஒன்றும் இந்த பத்து சென்டிமீட்டர், பதினஞ்சு சென்டிமீட்டர் இந்த மாதிரிலாம் எங்களுக்கு மழை வரல. ஆனா விழுப்புரம் மாவட்டத்துல கடந்த ஆகஸ்ட் மாதத்துல பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்ததை நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு இந்த செப்டம்பர்ல வருமா அப்படின்னு சொல்லி விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து கேட்டிருந்தீங்க. விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி பொறுத்த வரைக்கும் கனமழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதி கனமழை மற்றும் மிக கனமழை வாய்ப்பு குறைவு. ஆனா கண்டிப்பாக ஒரு கனமழை வரைக்கும் பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு கனமழை கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்க, இந்த வெள்ளப்பெருக்கெல்லாம் வருமா? மற்ற மாநிலங்கள்ல வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கு, தமிழ்நாட்டுல வெள்ளப்பெருக்கு வருமா அப்படிங்கிறத இந்த வானிலை முடிவுல நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி மற்ற மாவட்டங்கள் பத்தி நம்ம கொஞ்சம் பார்த்துருவோம். டெல்டா மாவட்டங்கள். இந்த டெல்டா மாவட்டங்கள்ல வானிலை பொறுத்த வரைக்கும் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, நாகை போன்ற மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில சமயங்கள்ல மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. அதுல குறிப்பா வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் திருச்சி, புதுக்கோட்டை போன்ற பகுதிகளில் கணிசமாக அதிகரித்து காணப்பட வாய்ப்பு இருக்கு பகல் நேரங்கள்ல. ஏன்னா கடலோர மாவட்டங்கள்ல ஒரு பக்கம் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் டெல்டா மாவட்டத்தில் சில இடங்கள்ல பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் சற்று அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் இரவு அல்லது நள்ளிரவில் பரவலாக மிதமான மழை, லேசான மழை, ஓரிரு இடங்களில் மட்டும் கனமழை பகுதியாகவே இருக்கும். டெல்டா முழுவதுமாகவே கனமழை தீவிரமாகாது, பகுதியான மழையாக இருக்கும். அப்ப எந்த நாட்கள்ல இருந்து மழை பொழிவு ரொம்ப அதிகமாக டெல்டாவில் வந்து பதிவாகும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்றோம். கடைசி வரைக்கும் மறக்காம வானிலை அறிக்கை நீங்க கேட்டுட்டே வாங்க. தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற அனைத்து பகுதிகள், மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகளுக்கு மழை தீவிரம் ரொம்பவே குறைவாக இருக்கு. மாறாக வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ்ல இருந்து நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தென் மாவட்டங்கள்ல வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. ஆகவே நம்ம தென் மாவட்டங்கள்ல அதிக அளவு மிக கனமழை மற்றும் அதி கனமழை இப்போதைக்கு நம்ம எதிர்பார்க்க முடியாது. லேசானது முதல் மிதமான மழை மட்டும் தென் மாவட்ட பகுதிகளில் எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர்ல சில சமயங்கள்ல நமக்கு லேசானது முதல் மிதமான மழை பதிவாகும்.
ஏன்னா மேற்கு தொடர்ச்சியில வந்து அதி கனமழை வருமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதற்கு வாய்ப்பு கிடையாது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக அவ்வப்போது மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் லேசானதுல முதல் மிதமான மழை வரைக்கும் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். சரிங்க, இந்த வெள்ளப்பெருக்கு பத்தி சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க, அதை பத்தி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். இந்த கடுமையான வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம ஏற்கனவே கடந்த வானிலை அறிக்கையில நம்ம ஓரளவு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். அக்டோபர் முதல் வாரத்துல தமிழ்நாட்டுல, அதிலும் குறிப்பா உள் மாவட்டங்கள்ல மிக கனமழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமா இருக்க போகுது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர் இது போன்ற மாவட்டங்கள்ல அக்டோபர் முதல் வாரங்கள்ல கன முதல் மிக கனமழை கொட்டி தீர்க்க போது. அதே சமயங்கள்ல கடலோர மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையானது ரொம்ப தீவிரமா இருக்கும். அக்டோபர் ஆரம்பம் முதலே நமக்கு வந்து கடுமையான கனமழை தான். ஆகவே அக்டோபர் மாதத்துல மழை ரொம்ப குறைவாக இருக்கும், நவம்பர் டிசம்பர்ல தான் நமக்கு ரொம்ப அதிகமா இருக்கும்னு நினைச்சிடாதீங்க. அக்டோபர் ஆரம்பமே மிக கனமழையோட தான் தொடங்க போகுது. ஆகவே அக்டோபர் முதல் வாரத்தில் வட தமிழக உள் மாவட்டங்களில் மிக மிக கடுமையான மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். நம்ம தேதிகள் குறிப்பிடணும் அப்படின்னு சொன்னா அக்டோபர் நான்காம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை இந்த காலகட்டங்கள்ல ரொம்ப அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். செப்டம்பர் முடிகிற வரைக்கும் நமக்கு மழை விட போறது கிடையாது. சென்னையில வந்து தொடர்ச்சியாக கனமுதல் மிக கனமழை வந்து பதிவாக போகுது. கிட்டத்தட்ட நமக்கு ஒரு எட்டு மாவட்டங்கள் அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்கள்ல கனமுதல் மிக கனமழை தீவிரமடையும். கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள்ல எட்டு மாவட்டங்கள்ல கனமுதல் மிக கனமழை இருக்கு. மற்ற மாவட்டங்கள்ல மிதமானது முதல் கனமழையாக இருக்கும். நிறைய பேர் தொடர்ந்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்க மாவட்டத்தின் பேரை தெரியப்படுத்திருந்தீங்க. அதுக்கப்புறம் ஊர் பேர் கூட நிறைய பேர் வந்து தெரியப்படுத்திருந்தீங்க. முடிந்த வரைக்கும் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல எந்தெந்த மாவட்டத்துல அதிக மழை கிடைக்கும், அது மட்டும் இல்லாம உங்களுடைய கேள்விகளுக்கு நம்ம முடிந்தவரை நம்ம பதில் கொடுத்து வருகிறோம். அதனால மறக்காம நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. சீக்கிரமா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்பதான் நம்ம மழையிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். அடுத்தபடியாக வடகிழக்கு பருவமழை குறித்து கேட்டிருந்தீங்க. வடகிழக்கு பருவமழையானது அடுத்த அக்டோபர் மூன்றாவது வாரத்துல நமக்கு சீக்கிரமாகவே இந்த வாட்டி நமக்கு வந்து தொடங்க வாய்ப்புகள் இருக்கு. நிறைய தாழ்வு பகுதிகள் வழக்கம் போலவே எல்லா வருஷமும் எப்படி நமக்கு ஒவ்வொரு தாழ்வு பகுதியாக கரை கடக்குமோ அதே போலதான் இந்த வருஷமும் நமக்கு ஒன்றன் பின் ஒன்றாக காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுமாகவே மிகச் சிறப்பான மழை உண்டு. அதுல குறிப்பா இப்ப தென் மாவட்டங்கள்ல அதிகமா எங்கெங்கெல்லாம் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமா இருக்கோ அந்த பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துற அளவுக்கு நமக்கு மழை பொழிவும் அதிகமாக இருக்கும். மிக கனமழை முதல் அதி கனமழை வரை தமிழக கடலோர மாவட்டங்கள்ல உறுதியாக எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில பரவலாக கன முதல் மிக கனமழை வரைக்கும் இருக்கக்கூடும். காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் ஆரம்பத்தில் கரையை கடக்க தொடங்கினாலும் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் அடுத்தடுத்த புயல் சின்னங்களும் உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகரக்கூடும். ஆகவே இப்பொழுதே நம்ம முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லது. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.